ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க, லைவ் போட்டிருக்கேன், வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹலோ ஹலோ, என்ன பண்ற? என்ன சாப்பாடு? ஆ, இட்லியா? இட்லியா?
ஹலோ, எங்க இருக்கிற?
ஹலோ, நாங்க திருச்செந்தூர் போறோம்.
ஆ,
திருச்செந்தூர் போறோம்டி.
கிளம்பிச்சா?
திருச்செந்தூருக்கு வரோன்னே.
நீங்க தானா?
காது கேட்காத, திருச்செந்தூர்.
அப்பா கிளம்பிட்டானா?
ஆமா, எல்லாருமே வந்துட்டு அப்படியே அங்க இருந்தாப்லே மறுபடியும் கோயம்புத்தூர் பஸ் ஏறி.
ஆ, ஸ்கூட்டில தான்.
இல்லடா, அவங்க அப்பா மாலை போட்டிருக்காங்கன்னு சொன்னேன்ல.
ம்,
ஆ, அதனால சாமியை பார்த்துட்டு
ஆமா, நீதான் அப்ப வர வேண்டாம்
ஃபேமிலியோட போய் சாமியை கும்பிட்டுட்டு.
அதனால சரின்ட்டு.
இல்ல பஸ்ஸு ட்ரெயின் எல்லாம் நாங்க புடிச்சுக்கிட மாட்டோம்.
இந்த வண்டியில உட்கார முடியாது நான்.
ஆமாமா. நாளைக்கு சாமியை கும்பிட்டு வரவே மதியம் ஆயிரும். அங்க எங்கேயாவது சாப்பிட்டுட்டு அப்புறம் அப்பவே உடனே பஸ் ஏறிடுவாங்க.
ம், சரி. ம்.
ஓய், வெளுத்துருவேன். இந்தா உட்காந்துருக்கான். ஓ, சாப்பிட்டான். புரியல. அதுக்கு என்ன பண்றது? ஓ, சாப்ட்டாச்சு. ம். புரியல, என்னம்மா? ஆ, சரி சரி. புரியல. ஆ, நீ வந்துட்டு தான் மத்தால பாப்ப. அப்டியா? ம், அப்டி சொல்லிதான் அன்னைக்கு போன வாட்டி நீ திருச்செந்தூருக்கு வரவே இல்ல. ம். சேரி. சரி சரி. சளி சளி எப்டி இருக்குன்னா? சளி எப்டி இருக்குன்ன? உனக்கு சளி எப்டி இருக்குன்ன?